வல்லமை நீங்க சொல்றதை மட்டும் கேட்டா போதும். உயிர்த்துடைய வல்லமை தேவனுடைய வார்த்தையை மட்டும் கேட்டா போதும். அவர் சொல்லுகிறார், எருசலேமில் இருங்க. நம்ம எல்லாம் குத்துக்கால் போட்டு உக்காந்துருக்கா, எல்லாம் கதவு சாத்திக்கிட்டு நல்லா பூட்டினியாலே, ஆ பூட்டியிருக்கு, ஆ பார்த்து. பேதுரு உஷாரா சொல்லிட்டாரு, எனக்கு தெரியவே தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது எனக்கு. சபிக்கவும் சத்தியமானவும் சொல்லி மூணு முறை இதை செஞ்சு அப்புறம் அழுது தேவ இரக்கத்தை பெற்றார். இது நமக்கு தெரியும். பதினொன்றில் ஒன்று தூக்கு போட்டுக்குச்சு, ரெண்டு போச்சா, மிச்சம் பத்தில் எம்மாவூருக்கு கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் ரூமில் கதவு சாத்தின்னு உட்காந்துருக்கு. அங்கேயே சிறை, அந்த அரண்மனையிலே அந்த சின்ன பொண்ணு கேட்டுட்டா, ஏய் நீ கலிலேயன் அல்லவோ, உன் பேச்சு அவர மாதிரி தானே இருக்கு. ஆ இல்லை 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 இல்லை, ஆ இல்லை, அது வேற யாரோ. இல்லை பேதுரு அவ்வளோ க்ளோஸாக இருந்தார், பேதுரு அண்ணாச்சியே இப்படி போயிட்டாரு. இப்போ நம்ம என்னலே பண்ணுறது? பத்து பேர் உட்காந்துருக்கோம். வெளில சொன்னால் வெட்டி போடுவானுங்க. கொஞ்சம் பேர் சொன்னா அப்படியெல்லாம் செய்ய மாட்டானுங்கடா, அவரை மாதிரி இழுத்துன்னு போவானுங்க. நம்ம தலைவரை இழுத்துன்னு போனாங்களே, ஐயோ நினைக்கிறப்பே கலர் கலவரமாக இருக்குது. அது நேராக பார்த்தவனுங்க இவனுங்க மறைஞ்சிருந்து பயந்து ஓடினவங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நல்லா போயின்னு இருக்கிறப்போ எதுவும் பிரச்சனை இல்லை. திடீர்னு உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வருது. ஐயோ அந்த போலீஸ் வந்து பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் தான் வருது. டக்குன்னு பார்த்தோன்னா அந்த சீருடையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? நீதித்துறையை சாராதவங்க சொல்கிறேன். இப்போ மற்றவங்க வீட்டுக்கு வருதுன்னா என்னங்க அப்படின்னு போய் தைரியமாக கேட்பான். நம்ம வீட்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்ச வேணா வந்து கூப்பிடுவான், என்னமோ தெரில வந்திருக்காங்க. சாதாரண மனிதர்கள் தானே நம்ம. அதுபோல் இந்த பத்தும் உள்ளே உட்காந்துருக்குது. இயேசு வராரு, உங்களுக்கு சமாதானம். ஐயா முதல்ல நீங்கள் யார் ஐயா? நான் தான் தாமஸ் ஜீனியஸ். ஆ நான் நம்ப மாட்டேன், இயேசு அடிச்சு மாட்டியிருக்கானுங்க, இது நம்மக்கிட்டே ஒரு ஃபோர் டுவெண்ட்டி உள்ளே வந்திருக்குது. டேய் நாங்கள் கண்ணார பார்த்தோம்டா, அந்த மாதிரி நாங்கள் நம்ப மாட்டோம், அடையாளத்தை காட்டு, ஆதார் ஐடியா காட்ட முடியும் இயேசுநாதர் ஐடி காட்டுன்ற மாதிரி கேட்குற அடையாளம் என்ன? கார் விரலில் கை விட்டு பார்க்குறேன், காலை விட்டு பார்க்குறேன், எங்கன்னா பார்த்துக்க இருந்தாடா இதான். அப்புறம் என்ன அப்புறம் ஆண்டவரே மறுரூபம் சரீரம் ஃபுல்லாக மாறிடுச்சு. தழும்புகள் மூல தழும்புகள் இருக்கிறது, கீழெல்லாம் இல்லை. ஐயா என்ன செய்யறது? உங்களுக்கு சமாதானம், எருசலேமுக்கு போங்க. அந்த தரிசனம் மனதை மாற்ற வேண்டும்.